மேடையில் பேச ஏன் பயம் வருகிறது? உறுதியுடன் பேசுங்கள். அத்தியாயம் 1. மேடையில் பயம் எதனால் வருகிறது என்பதை பார்ப்போம். நம்பிக்கையுடன் பேச மனதளவில் யுக்திகளை, ட்ரிக்ஸை பயன்படுத்துங்கள். பலரும் பொது இடங்களில், மேடைகளில், அலுவலகங்களில், கான்ஃபரன்ஸ்களில் பேசுவதற்கு எதற்கும் பயப்படுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த பயம் இயற்கையானதே, இயல்பானதே. சரியான பயிற்சி மூலம் பயத்தை போக்க முடியும். மேடை பயம் எதனால் வருகிறது என்பதை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு பேச சிறந்த முறைகளை காண்போம். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயம், பேசும்போது தவறு செய்துவிடுமோ என்ற அச்சம், கடந்த நிகழ்ச்சியில் ஏற்பட்ட ஏமாற்றம். தொடர்ந்து பேசி பார்க்க வேண்டும். பேசி கொள்ளாததால் தான் நம்மிடம் நம்பிக்கை குறைகிறது. மேடை பயத்தை எப்படி வெல்ல வேண்டும்? Change your mind set. உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். பேசும்போது தவறு செய்வது சாதாரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பெரிய பேச்சாளர்களோட தவறு செய்திருக்கிறார்கள். நானும் எனது காணொலியில் தவறு செய்திருக்கலாம். இது ஒரு விஷயம் அல்ல. உங்களை பற்றி யோசிக்காமல் மேடையின் கீழ் உள்ளவர்கள், பார்வையாளர்களை பற்றி அவர்கள் பயனுள்ள கருத்துக்களாக பேசுங்கள். நல்ல எண்ணங்களை மனதில் வைத்து பேசுங்கள். ஆழ்ந்த மூச்சு விடுகின்ற பயிற்சி செய்யுங்கள். உதாரணத்துக்கு யோகா பயிற்சி செய்யுங்கள். Relax your body. இது உடலை அமைதியாக்கும். நன்றாக தயாராகுங்கள் பேசுவதற்கு. Prepare well. கண்ணாடி முன் சென்று பயிற்சி செய்யும் போது உங்கள் உடல் மொழியையும் பேச்சையும் கவனிங்கள். கையை உயர்த்தி ஆட்டி பேசி பழகுங்கள். இது உங்களுக்கு அச்சத்தை போக்கும். கண்ணாடி முன் நீங்கள் பேசுவதை செல்போன் மூலம் பதிவு செய்து அதனை போட்டு கேட்டு பாருங்கள். அது எந்த இடத்தில் தவறு வருகிறது என்று உங்களுக்கு தெரியும். இந்த தவறை வராமல் அடுத்த முறையிலிருந்து பார்த்து கொள்ளுங்கள். நன்றாக பேசி பழகுங்கள். உங்கள் உரையை பேசும்போது தடுமாற்றம் இல்லாமல் இருக்கும். வெற்றியை கண்முன் காணுங்கள். கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் தன்னம்பிக்கையுடன் பேசுவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். பார்வையாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக கைத்தட்டுவதாக நினைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி கற்பனை பயிற்சி மூலம் உங்கள் மூளை மேடையில் வசதியாக உரையாற்ற முடியும். Train your brain to be comfortable on stage. உலக புகழ்பெற்ற பேச்சாளர்கள் எப்படி பயத்தை வென்றார்கள் என்பதை பார்ப்போம். வாரன் பப்பட் என்பவர் மிகுந்த மேடை பயம் உள்ளவர். இவர் தொடர்ந்து பேச்சு பயிற்சியின் மூலமாக வெற்றி கண்டார்.
ஓப்ரா வின்ஃப்ரி என்பவர் மிகவும் வெட்கப்படக்கூடியவர். மேடையில் பேசி பேச்சின் மூலம் தன்னம்பிக்கையை வளர்த்தவர். எலான் மஸ்க் சிறு வயதிலிருந்தே பேசுவதற்கு ரொம்ப சிரமப்பட்டவர். அவர் தொடர்ந்து முயற்சி செய்து பேசி பேசி இன்று அமெரிக்காவில் மிகச்சிறந்த ஒரு மனிதராக இன்று இருக்கின்றார்கள். பொது இடங்களில் பேசும்போது பயம்லாம் சகஜம்தான். ஆனால் அது உங்களை கட்டுப்படுத்தக்கூடியது அல்ல. சரியான மனநிலை, நல்ல ப்ரிப்ரேஷன், தொடர்ந்து பயிற்சி, முயற்சி செய்தால் யாரும் தன்னம்பிக்கையுடன் பேசலாம். சிறிய முயற்சியின் தொடங்கினால் பொறுமையாக இருங்கள், உங்களை நம்புங்கள், உறுதியுடன் பேசுங்கள், பயத்தை வெல்லுங்கள். தொடர்ந்து பேச்சு பயிற்சி களம் யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் செய்யுங்கள், comment செய்யுங்கள், தொடர்ந்து நான் video வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இதை பார்த்து நீங்களும் பயனடையுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.